Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு கேக் வெரைட்டி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா சத்து மாவில் கேக்கு அதுதான் செய்கிறது. ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, ப்ரெக்னென்ட் லேடிங்களுக்கு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அது வாங்கி கஞ்சி தான் காய்ச்சி கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம இன்றைக்கி கேக்காக செய்யலாம். அது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து சத்து மாவில் கொஞ்சம் வித்தியாசமாக கேக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அது கேக் வந்து நம்ம அவனில் செய்யலாம். அது அவன் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்காது. அதனால சிம்பிளாக குக்கரில் செய்கிற மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். இது சூடு ஏறின பின்னால் தான் நம்ம மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி அது மேலே வைக்கணும். அதனால் இப்போ அடுப்பு பற்ற வச்சு இது சூடு ஏறட்டுன்னு வச்சிடலாம். அது சத்து மாவு கேக்குக்கு சத்து மாவு பேக்கெட்டு இருக்குது. அது இதை எடுத்துக்கலாம். இதில் இதே மாதிரி இது நாட்டு சர்க்கரை, இதுவும் எல்லாம் சத்து மாவு தான். அது இதெல்லாம் சத்து மாவில் நம்ம செய்ய போகிறோம் அவ்வளோதான். இது சாம்பிள் மாவு. இது எவ்வளோக்கு இது அளந்துக்கலாம். நம்ம இதில் ரெண்டு கப்பு போட போகிறோம். இது சத்து மாவு வந்து ஒன்று ஒன்று கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும், சரியாக நொய் நொய்யாக அது மாதிரி இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் ஓட்டு ஓட்டுக்கணும். அதேமாதிரி நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கும். அதனால் இதையும் சேர்த்து மிக்சியில் சத்து மாவுலேயே கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்துருப்பாங்க. அதனால் இதில் ஒன்று சட்னி நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். இது சும்மா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இந்த சத்து மாவும் நாட்டு சர்க்கரையும் அரைச்சி இதில் நைஸாக எடுத்து எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இதில் முட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை, ஒரு கப்புக்கு ஒரு முட்டை. இது ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ முட்டையும் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ இந்த கண்ணாடி பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பேக்கிங் பவுட்ரு இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது தோசையோட மாவு சும்மா ஒரு கால் ஸ்பூன் மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம். இப்போ இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம். பால் ஒரு நூறு மில்லி எடுத்துக்குது, இது சேர்த்துக்கலாம். இது நல்லா கலக்கி இட்லி மாவு பதத்துக்கு வரணும் கெட்டியாக. இது பால் ஒரு நூறு மில்லி சேர்த்து கலந்துருக்குது. இப்போ இதில் வந்து கோல்டு வின்னர், வாசனை இல்லாமல் கடலெண்ணெய் எள்ளெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்தக்கூடாது. வாசனை இல்லாத எண்ணெய் கோல்டு வின்னர் மாதிரி சேர்த்துக்கலாம். இது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். இது கெட்டியாக இவ்வளோ கெட்டியாக இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கணும்.
கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலக்கணும். கேக்குக்கு மோல்டு இல்லை, மோல்டு இருந்தால் போடலாம். இல்லைன்னா நமக்கு வீட்டில் ஏதாவது அலுமினியம் கிண்ணம், ரவுண்டு கிண்ணம், ஸ்கொயரு, குக்கர் கிண்ணங்க, அது மாதிரி எது இருந்தாலும் அதில் கொஞ்சமாக எண்ணெயோ பட்டரோ நெய்யோ ஏதோ ஒன்று இப்படி தடவிக்கணும். அப்போ தான் கேக் வந்துச்சுன்னா நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா பட்டர் பேப்பர் இருந்தால் கூட அப்படி போட்டுக்கலாம். இது தடவிட்டு இந்த கலவையை அதில் ஊற்றிட வேண்டியதுதான். உங்கள் டேஸ்ட் பாருங்கள். உங்களுக்கு சுகர் கம்மியாகிற மாதிரி நாட்டு சக்கரை உரைப்பு இல்லைன்னா கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இது பாதி வர்ற மாதிரி வரையும் தான் ஊற்றணும். நிறைய ஊற்றினோம்னா ரொம்ப இது வேகும்போது ரொம்ப புஷ்ஷுன்னு மேலே வந்துடும். இது மேலே நம்ம அலுமினியம் ஃபாயில் போட்டு மூடிட்டா அந்த வேர்த்து தண்ணி அதில் உள்ளாமல் கேக்கில் தண்ணி உள்ளாமல் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தட்டு ஒன்று மூடுற மாதிரி ஒரு தட்டு ஒன்று போட்டு மூடிக்கோங்க. உள்ளே பபுள்ஸ் இருந்துச்சுன்னா அது கேக்குக்குள்ளே நல்லா இருக்காது. அதனால் இப்படி டேப் பண்ணிட்டோம்னா சரியாக போகும், அந்த பபுள்ஸ் எதுவும் இருக்காது. கே குக்கர் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோங்க, அது நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம இந்த கே கேக் கலவை ஊற்றினோம்ல, அதை எடுத்து இது உள்ளே வச்சிடலாம். இட்லி பாத்திரம் இருந்தால் கூட வைக்கலாம், தோசை இது பானால் இருந்தால் கூட வச்சுக்கலாம். நம்ம மைக்ரோவனில் வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே இதில் ஸ்லோ ஃபயரில் ஒரு இருபது நிமிஷம் இருந்துச்சுன்னா நல்லா வெந்துடும். அது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாதி வெந்திருந்தால் இப்போ மேலே கொஞ்சம் நட்ஸு தூவி வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சம் நட்ஸு தூவிக்கலாம். இப்படி மூடிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. குச்சியில் எதுவும் ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. இப்போ கேக்கை குக்கர்லேருந்து தனியாக எடுத்து வச்சுட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆ கொஞ்சம் ஆறணும். அப்போ தான் நம்ம எடுத்து கவுக்கும் போது உடையாமல் வரும். சுகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கேரமல் மாதிரி பண்ணிவிட்டு அதை ப்ரெஷ்ஷில் மேலே கோட்டிங் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆறுங்கிட்டோம், அதுக்குள்ளே நம்ம கேரமல் பண்ணிடலாம். ஒரு கிண்ணம் வச்சுருக்கு, அது மேலே நம்ம கேரமல் செய்யறதுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். ஸ்லோ ஃபயரில் இப்படியே ஏற்றினோம்னா அது உருகி கேரமல் ஆகும். கேரமல் உருகிடுச்சு. இதுலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம்.
போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேக் எடுக்கிறதுக்கு வந்துன்னு நம்ம இது ஓரம்லாம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும், அது கொஞ்சம் நம்ம கத்தி வச்சு இப்படி கேப் பண்ணிட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கேரமலு இந்த கேக் மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இது மேலே அந்த ஜ கேரமல் ஜூஸை ஊற்றுறதுனால நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். உள்ளே நல்லா ஜூஸ் கடைசி வரையும் இறங்கியிருக்கும். சும்மா சத்து மாவு கஞ்சி மாதிரி குடிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. சத்து மாவு கஞ்சினாக்க குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. கேக்குன்னா பிள்ளைங்க ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு சேஞ்சுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுவும் நல்லா ஹெல்த்தியானது தான். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then by.